الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم الدين والنصيحة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், இணை துணையற்றவன், யாரின் பக்கமும் தேவையற்றவன். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாகிய எங்களோட இரக்கமுடையவன். அல்லாஹுடைய இரக்கத்துடைய அடையாளம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் எங்களை மனிதர்களாக படைச்சி உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் எங்களுக்கு தேவையான எல்லா விடயங்களையும் ஏற்பாடு செஞ்சு தந்து, அதே போல் உலகத்தில் எங்களை முஸ்லிம்களாக வாழ வச்சு எங்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார். இது அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம், அல்லாஹுடைய இரக்கத்தினுடைய ஒரு அடையாளம். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாகிய எங்களோட இன்னும் அதிகமான இரக்கமுடையவனாக இருக்கிறான். அதில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் மனிதர்களாகிய எங்களோட அவனுடைய அடியார்களாகிய எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். மனிதர்கள் என்ற அடிப்படையில் எங்களால் தவறுகள், பாவங்கள், தப்புக்கள், குற்றங்கள் நடந்திருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவற்றை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஏன்? அது எங்களோட கொண்ட இரக்கத்தினுடைய அடையாளத்தின் காரணமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹதீஸுல் குதுசில, அல்லாஹ் சொல்றான், அனீனுல் முஸ்னிபீன் அஹப்பு இலைய மின் ஜஜ்லில் முஸப்பிஹீன். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புக்காக வேண்டி, தான் செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தார்களுடைய அணுங்கள் அல்லாஹுவை ஒன்று சேர்ந்து திக்ர் செய்யக்கூடிய மனிதர்களுடைய சத்தங்களை விடவும் எனக்கு மிகவும் விருப்பமானது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். அதே போல இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பில்லைலி லியதூப முஸீஅன் நஹார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவு நேரத்தில் தனது மக்ஃபிரத்தினுடைய பாவ மன்னிப்பினுடைய வாசலை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான் பகல் நேரங்களில் பாவம் செய்த மனிதர்களுக்காக வேண்டி. பகல் நேரத்தை பாவத்தில் கழித்த மனிதன் இரவு நேரத்தில் அல்லாஹிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கணும், அல்லாஹிடத்தில் தௌபா செய்யணும். தான் செய்த குற்றத்துக்காக வேண்டி அல்லாஹிடத்தில் என்னுடைய அடியான் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்பான் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவனுடைய இரக்கத்தினுடைய வெளிப்பாடு தௌபாவுடைய வாசல் அல்லாஹ் திறந்து வச்சுக்கிறான். தொடர்ந்தும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயபசுத்து யதஹு பின் நஹாரி லியதூப முஸீ அல்லைல். பகல் நேரத்தில் அல்லாஹ் தௌபாவுடைய வாசலை, மக்ஃபிரத்தினுடைய பாவ மன்னிப்புடைய வாசல் அல்லாஹ் திறந்து வச்சிருக்கிறான். யாருக்காக வேண்டி? இரவு நேரங்களை பாவத்தில் கழித்த மனிதர்களுக்காக வேண்டி. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட இரக்க முடியாது, எங்களோட பாவங்களை குற்றங்கள் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் ஹதீஸுல் குதுசில, யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, மனிதனே, லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, உன்னுடைய பாவங்கள் வானத்தை முட்டும் அளவுக்கு அது நிரம்பியிருந்தாலும், வானத்தினுடைய முகட்டை அது முட்டினாலும், சும்மஸ்தக்ஃபர்தனி, பிறகு நீ என்னிடத்தில் ஒரு இஸ்திக்ஃபார், ஒரு பாவ மன்னிப்பு, தன்னுடைய குற்றத்துக்காக அவன் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால், ஃபகஃபர்து தம்பக வலா உபாலி, அல்லாஹ் சொல்றான் உன்னுடைய பாவங்களை மன்னித்து நான் அதனை பொருட்படுத்தவும் மாட்டேன் என்பதாக அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்றான். எனவே அல்லாஹுடைய இப்படியான இரக்கத்துடைய அடையாளத்தில் ஒன்றுதான் அல்லாஹ் எங்களுக்கு இந்த கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறான். இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய அடிப்படை நோக்கம் தனி மனித வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருகின்றது, தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரது. ரமலானுக்கு முன்னால் எங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதுக்கு மாற்றமாக எங்களை இருந்த பாவமான குற்றமான செயல்கள் எங்களை விட்டு தூரமாகி நல்ல செயல்கள் எங்களோட சேர்ந்து கொள்றது, நல்ல செயல்கள் எங்களோட வாழ்க்கையில் அதிகரித்து கொள்றது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ் எங்கிட்ட இந்த ரமலான் மூலமாக எதிர்பார்க்கிறது என்ன? ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலையும் பாவங்கள் இல்லாம போறது. அது அல்லாஹோட சம்பந்தப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய விடயங்களாக இருந்தாலும் சரி, அடியார்களோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் அல்லாஹ் நாடினா மன்னிப்பான், இல்லைன்னா தண்டிப்பான், அல்லாஹ் இறக்க முடியுவன், சில நேரங்கள் எல்லாம் மன்னிச்சிடுவான். ஆனா மனிதர்களோடு அடியார்களோடு சம்பந்தப்பட்ட விஷயம் பயங்கரமான விஷயம். அல்லாஹ் மன்னிக்காம, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சம்பந்தப்பட்ட அந்த மனிதர் மன்னிக்காம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே இப்படியான பாவங்கள் குற்ற செயல்கள் எங்களோட வாழ்க்கையிலிருந்து தூரமாகுது. ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையும் ஒரு சீர்திருத்தமுள்ள சிறந்த வாழ்க்கையாக மாறுவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ரமலான் தந்திருக்கிறான். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்கிறாங்க, பஉத மன் அதரக ரமலான் வலம் யுக்ஃபர், யார் ரமலானை அடைந்து பாவ மன்னிப்பை பெறவில்லையோ அவர் நாசமடைந்து விட்டார் என்ற பதுவாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீன் சொன்னாங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வேற ஏதாவது பதுவாக்கள் செய்திருக்கலாம், வேற ஏதாவது துவாக்களை அவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா எதிர்பார்க்கிறது என்னன்னா, இந்த ரமலானின் மூலமாக எங்களோட வாழ்க்கையில பாவங்கள் இல்லாமல் போறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை பத்தி எங்களுக்கு சொல்லும் பொழுதும், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட நோக்கம் என்ன? நீங்க எல்லாம் தக்வாதாரிகள் ஆகுது. தக்வாதாரியுடைய அடையாளம் பல அடையாளங்கள் இருக்கிறது. பெற்றோருக்கு உபகாரம் செய்கிறது, சதக்காக்கள் கொடுக்கிறது, இரகசியமாக தர்மங்கள் செய்கிறது. அதே போல வல் காதிமீனல் கைத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கோபத்தை அடக்கி கொள்றது. இப்படி தக்வாதாரியுடைய அடையாளம் ஏராளமாக இருக்கு. அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய தக்குவா என்னன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்கள மிகவும் கண்ணியமானவர் யாரு? அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர். அல்லாஹ் சொல்லக்கூடிய அத்காக்கும் என்ற தக்வாவினுடைய அந்த வரைவிலக்கணத்தை உலமாக்கள் எழுதுறாங்க, அக்பர் அலாமத்தி தக்வா தர்க்குல் மஆசி. ஒரு பா ஒரு அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய பயப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய தக்வாதாரியினுடைய மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில பாவம் இல்லாமல் இருக்குது. பாவத்தை விட்டு அவர் தூரமாக இருக்கிறது. சின்ன பாவம், பெரிய பாவம், பாவங்கள் என்று எதெல்லாம் இருக்கிறதோ அந்த மனிதர் தன்னை தூரமாய் கொள்வார். எனவே இப்படியான ஒரு தனி மனித வாழ்க்கையினுடைய சீர்திருத்தத்துக்காக வேண்டி, மாற்றத்துக்காக வேண்டி அல்லாஹ் இந்த ரமலானை தந்திருக்கிறான். இந்த ரமலானின் மூலமாக எங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை நாங்கள் உண்டு பண்ணி கொள்வோமா இருந்தா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நாங்க எங்களுக்கு தந்த இந்த ரமலானை நாங்க பிரயோசனமாக கழித்து முறையாக பயன்படுத்திய கூட்டத்தில் தான் எங்களை சேர்ப்பாங்க. எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களோட வாழ்க்கையில முதலாவது நீயத்தை வைக்கிறது, இந்த ரமலானுடைய ஆரம்ப பகுதியில் நாங்கள் இருக்கிறோம். இந்த ரமலான் என்னை விட்டு போற நேரத்துல நான் என்னுடைய பாவங்களிலிருந்து அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தவனா, தௌபான்னா அத்தௌபான்னா நதாமா, நாங்க கை செய்தப்படுறது, அல்லாஹ்விடத்துல கெஞ்சுறது, அல்லாஹ்விடத்துல அழு அழுகிறது, நாங்க செய்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறது, அதோட நியத்து வைக்கிறது, இதுக்கு பின்னால் நான் இந்த பாவத்தை செய்யறதில்லை, இந்த இப்படியான தவறுகளை நான் செய்யறதில்லை என்ற எண்ணத்தோட நாங்க பாவத்துல தௌபா செஞ்சு அமல்களை கூட்டிக் கொள்றது. எப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து பாவத்திலிருந்து மனிதன் தூரமாகுவானோ அமலுடைய ஆசை ஆர்வம் அவருடைய உள்ளத்துல உண்டாகும். ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், மாமின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசினி இம்ரஅத்தின் அவ்வல மர்ரா சும்ம யகுத்து பஸரா.
ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம், ஒரு பெண், ஒரு அந்நிய பெண்ணை பார்த்த முதல் கணம் அவருடைய பார்வையை திருப்பிக் கொண்டால், இல்ல அஹ்தஸ் அல்லாஹு ஃபீ கல்பிஹி இபாதத்தன் யஜிது பிஹி ஹலாவத்தா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளத்தில் இபாதத்துடைய இன்பத்தை அல்லாஹ் போடுறார். ஒருவர் ஒரு பாவத்தை விட்டு தன்னுடைய கண்ணை ஹராமான ஒரு பார்வையிலிருந்து திருப்பிக் கொள்றார். தெரியாம பார்ப்பட்டது, தெரியாம பார்ப்பட்டது, இவர் என்ன செய்தாரு? தன்னுடைய பார்வையை அந்த பாவத்தை உடனே திருப்புறாரு. இதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி கிஃப்ட் என்னன்னா, அல்லாஹ் ஒரு இபாதத்துல இன்பத்தை கொடுக்குறான். உலமாக்கள் எழுதுறாங்க, இதுக்கு மாற்றமான ஹதீஸுடைய விளக்கம் என்னன்னா, எப்ப ஒரு மனிதன் பாவத்தை செய்வானோ, ஒரு ஹராமான ஒரு பார்வையை பார்ப்பானோ, ஏற்கனவே இவருக்கு இருந்த இபாதத்துடைய ஒரு இன்பத்தை தான் கலட்டுறான். எங்களுக்கு நேத்து செஞ்ச இபாதத், குர்ஆனுடைய திலாவத், திக்ர், சுன்னத்தான தொழுகைகள் அல்லது சுன்னத்தான திக்ர்கள் இன்றைக்கு செய்யறது சிரமமாக இருக்குமெண்டா, அதை நாங்கள் நினைச்சு கொள்ளணும், எங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு பாவத்தினுடைய பிரதிபலிப்பு, அதனால இன்பம் கலட்டப்பட்டு. அதனால நாங்கள் எங்களோட வாழ்க்கையில நியத்தை வைக்கணும். இந்த ரமலான் என்னை விட்டு போற நேரத்துல நான் என்னுடைய வாழ்க்கையை பாவத்திலிருந்து தூரமாக்கியவனாக இந்த ரமலானை விட்டு நான் பிரிகிறது, அதே போல என்னுடைய வாழ்க்கையில அமல்களை கொண்டு வரது, இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை அல்லாஹ் இந்த ரமலானை பயன்படுத்திய மக்களுக்காக வேண்டி விசேஷமாக அல்லாஹ் அலங்கரித்து வச்சுக்கிறான். பல ஹதீஸ்ல நாங்க பார்க்கலாம், ரமலானுடைய காலத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தை அல்லாஹ் அலங்கரிக்கிறான். யாருக்காக வேண்டி? ரமலான சிரமத்தோட, கஷ்டத்தோட, தியாகத்தோட, பசியோட, தாகத்தோட நோன்பையும் பிடிச்சு அமல்லையும் ஈடுபட்ட மக்கள், அமல்ல ஈடுபட்டு தன்னை அமல தமல்ல முழுமையாக ஈடுபடுத்தி பாவத்திலும் தூரமாக்கி சிரமத்தோடு இந்த ரமலானை பயன்படுத்தி அல்லாஹ்வோட பொருத்தத்தை தேடிய மக்களுக்காக வேண்டி அல்லாஹ் இந்த ரமலானுக்காக, ரமலானுடைய இந்த கூலிக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை அல்லாஹ் அலங்கரித்து வச்சிருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான கூட்டத்தில் எங்கள் அனைவரும் சேர்த்தருவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.